தளர்வுகளுடன் கூடிய பொது முடக்கம் இன்று முதல் அமல். தமிழகம் முழுவதும் தளர்வுகளுடன் கூடிய பொது முடக்கம் திங்கட்கிழமை, அதாவது இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. இதையடுத்து கடந்த 2 வாரங்களாக அடைக்கப்பட்டிருந்த மளிகை கடைகள், காய்கறி கடைகள், இறைச்சி கடைகள் மீண்டும் செயல்படத் தொடங்கின. அதே வேளையில் நோய் கட்டுப்பாட்டு பகுதிக்குள் அமைந்திருக்கும் அங்காடிகளை திறக்க அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. கோவை, நீலகிரி, திருப்பூர், ஈரோடு, சேலம், கரூர், நாமக்கல், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை உள்ளிட்ட 11 மாவட்டங்களில் corona பாதிப்பு அதிகமாக இருப்பதால் குறைந்த அளவிலான தளர்வுகள் மட்டுமே வழங்கப்பட்டுள்ளன. அதன்படி அங்கு அத்தியாவசிய தேவைக்கான காய்கறி, மளிகை, இறைச்சிகள் மட்டும் காலை 6 மணி முதல் மாலை 5 மணி வரை விற்பனை செய்ய அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதைத் தவிர பழம் மற்றும் பூ விற்பனை செய்யும் நடைபாதை கடைகளும் செயல்பட அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. அனைத்து அரசு அலுவலகங்களும் 30% பணியாளர்களுடன் செயல்படவும், சார்பதிவாளர் அலுவலகங்கள் ஒரு நாளைக்கு 50% டோக்கன்களை மட்டும் வழங்கி பத்திரப்பதிவுகள் மேற்கொள்ளவும் அனுமதிக்கப்பட்டுள்ளது. தீப்பெட்டி தொழிற்சாலைகள் 50% பணியாளர்களுடன் நிலையான வழிகாட்டு நடைமுறைகளை பின்பற்றி செயல்படலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதிப்பு அதிகமுடைய 11 மாவட்டங்களை தவிர்த்து மாநிலத்தில் உள்ள பிற மாவட்டங்களில் கூடுதலாக தனியார் பாதுகாப்பு சேவை நிறுவனங்கள் அலுவலகம், வீடுகள் மற்றும் அடுக்குமாடி குடியிருப்புகளில் வீடு பராமரிப்பு உள்ளிட்ட சேவைகளை மேற்கொள்ள இணையப்பதிவுடன் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. மின் பணியாளர், பிளம்பர்கள், கணினி மற்றும் இயந்திரங்கள் பழுது நீக்குபவர் மற்றும் தச்சர் போன்ற சுய தொழில் செய்பவர்கள் இணையப்பதிவுடன் பணிபுரியவும் இசைவு அளிக்கப்பட்டிருக்கிறது. மின் பொருள்கள், பல்புகள், கேபிள்கள், சுவிட்சுகள் மற்றும் ஒயர்கள் விற்பனை கடைகள், சைக்கிள்கள், இருசக்கர வாகனங்கள் பழுது நீக்கும் கடைகள் மட்டும் செயல்படலாம். ஹார்டுவேர் விற்பனை கடைகள், வாகன உதிரி பாகங்கள் விற்பனை கடைகள், கல்வி புத்தகங்கள், எழுது பொருட்கள் விற்பனை கடைகளை திறக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. வாடகை வாகனங்கள், டாக்சிகள், ஆட்டோக்களில் பயணிகள் இணையப்பதிவுடன் செல்லவும் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டம் கொடைக்கானல், ஏற்காடு, ஏலகிரி, குற்றாலம் பகுதிகளுக்கு அவசர காரணங்களுக்காக பயணிக்க சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியர்களிடம் இருந்து இணைய அனுமதி சீட்டு இ-பாஸ் பெறுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பொது முடக்கத்தின் தளர்வுகளை மக்கள் தவறாக பயன்படுத்த வேண்டாம் என்றும் corona பாதிப்பை கட்டுப்படுத்த ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்றும் அரசு தரப்பில் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.